என் அண்ணனை நினைச்சா பயமா இருக்கு. என் அண்ணனால உனக்கு எதுவும் ஆயிடுமோன்னு தான் பயமா இருக்கு. எல்லாம் நல்லபடியா நடக்கும்ல?
கண்டிப்பா நடக்கும்.
சரி, இந்த ரெண்டு விரல்ல ஒண்ணு தொடு.
என் மேல நம்பிக்கை இல்லையா?
ப்ளீஸ் சொல்றேன்ல, தொடு.
உங்க அண்ணன் ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்காட்டியும் சரி, நீ எனக்கு தான்.
இது எப்ப எடுத்த?
அன்னைக்கே எடுத்துட்டேன்.
அப்புறம் ஏன் கொடுக்கல?
கொஞ்சம் குடும்ப கஷ்டம், அடகு கடையில வச்சுட்டேன்.
டேய் பாவி.
இல்ல பிரியா, நீ என்னைக்கு என் காதல ஒத்துக்கிறியோ அன்னைக்கு கொடுக்கலான்னு வச்சிருந்தேன்.
ஒருவேளை நான் ஒத்துக்காம போயிருந்தா மோதிரத்தை சுட்டுட்டு போயிருப்பேல.
நீ ஒத்துப்பேன்னு எனக்கு தெரியும்.
அது எப்படி சொல்ற?
Confidence Priya, confidence.
எப்படியோ திரு, நீ நினைச்ச மாதிரியே பிரியாவை லவ் பண்ணிட்ட. எந்த பிரச்சனையும் இல்லாம உங்க கல்யாணமும் நல்லபடியா நடக்கணும்.
என்னாச்சு பிரியா? நம்ம விஷயம் உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சிருச்சா?
இங்க எதுவும் பேச வேண்டாம், வெளியே போய் பேசிக்கலாம்.
சொல்லு பிரியா, என்ன ஆச்சு?
ஒன்னும் ஆகலையே.
நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா?
எங்க அண்ணன் மேல அந்த பயம் இருக்கணும்.
இரு, நான் போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்.
ஹே, ரெண்டு கார்னட்டோ.
ஹாய், என்னம்மா இங்க காலேஜில் என்ன ஃப்ரெண்ட்ஸோட வந்தியா?
ஆமா.
ஓ, எங்க உன் ஃப்ரெண்ட்ஸை காணோம்?
பக்கத்துல.
ஆ,
Madam ice cream. நீங்க என்ன சாப்பிட்றீங்க சார்?
நீங்க வேலை பார்க்குறியா? இதை நான் நம்பணும். ம், ஓ, அங்க அடிச்சா இங்க வலிக்குதா? ம்,
ஆமா.
அண்ணா, அண்ணா ப்ளீஸ் அண்ணா அடிக்காதீங்க.
விட்டுருங்க அண்ணா, ப்ளீஸ் அவனை விட்டுடுங்க. அடிக்காதீங்க அண்ணா, காட் அண்ணா ப்ளீஸ். அண்ணா அடிக்காதீங்க ப்ளீஸ் அண்ணா, விட்டுடுங்க அண்ணா ப்ளீஸ்.
சாப்பிடு.
வேண்டாம்
சொன்னா கேளு.
வேண்டாம் சொல்றேன்ல.
பிரியா,
போனை கீழே வைடா ராஸ்கல்.
பிரியா, பிரியா, ஐயோ என்ன பிரியா அது?
ஹலோ
பிரியா கையெடுத்துக்கிட்டாங்க. எனக்கு ஒண்ணும் புரியல. நான் டாக்டருக்கு போன் பண்ணிட்டேன். நீங்க சீக்கிரம் வாங்க. எனக்கு கையை ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம்.
நான் உன்னை இங்க வர சொன்னது என் தங்கச்சி பிரியாவை உனக்கு கல்யாணம் பண்ணி தர்றதுக்கு இல்லை. என் உயிரை காப்பாத்திக்க. என் உயிருன்னு சொன்னது என் தங்கச்சி பிரியாவை.
நானும் நீங்க கூப்பிட்டீங்கிறதுக்காக வரல, என் உயிரை காப்பாத்துறதுக்கு தான் வந்தேன். நான் உயிருன்னு சொன்னது என் பிரியாவை.
பிரியாவை மறந்துட்டு உன் வேலை எதுவோ அதை பாரு. உனக்கும் அவளுக்கும் ஒத்து வராது.
ஒத்து வரும், வரும் சார்.
வராது,
ஒன்னா சேர்ந்து வாழ்வோம்.
அது நடக்காது.
நடக்கும் சார், நடக்கும் சார்.
நடக்காதுங்கிறேன். அப்படி ஒண்ணு நடந்தா நான் உன்னை கொன்னுடுவேங்கிறேன்.
நான் செத்துறேங்கிறேன்.
டேய் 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 டேய், என் தங்கச்சி உன்னை லவ் பண்ணான்னு ஒரே ஒரு காரணத்துக்காக தான் உன்னை நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன்.
லவ் பண்றாங்கன்னு தெரியுது இல்ல சார், சேர்த்து வைக்க வேண்டியதானே சார்?
முடியாதுடா.
புரிஞ்சுக்கங்க சார். ஏன் சார் வில்ல மாதிரி பேசுறீங்க?
வில்லனா? யாருடா வில்லன்? ஒரு பொண்ணை கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு நல்ல இடத்துல சம்பந்தம் பார்த்து அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நாங்க வில்ல. எந்த வேலை வெட்டு இல்லாம ஒரு பொண்ணு பின்னாடி சுத்தி அவன் வாழ்க்கை கெடுக்கிற நீங்க ஹீரோவா?
ஆமா சார்.
ஆமா.
கல்யாண பத்திரிக்கை வரைக்கும் தான் பொண்ணோட அப்பாவோட இனிஷியல். அதுக்கப்புறம் எங்க இனிஷியல் தான். ஏ கவிதாவை பி கவிதான்னு மாத்துவோம், சி உமாவை டி உமான்னு மாத்துவோம். இனிஷியலே தூக்கி போட வைக்கும் சார். அதான் சார் காதலோட பவர்.
இப்படி பேசி பேசிய பொண்ணுங்களை ஏமாத்துங்கடா.
யார் சார் ஏமாத்துறது? 22 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட கடமை முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் கூட வாழ்ந்தாலும் நாங்க தான் சார் பாத்துக்கணும். அதான் சார் காதல்.
மண்ணாங்கட்டி காதலிச்சு கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் கஷ்டம் வந்து நடு ரோட்ல விட்டு போயிடுவீங்க. அப்ப கூட ஒரு அப்பனோ அண்ணனோ தம்பியோ தாண்டா வரணும். காதல் தடுமாறும், கடமை தடுமாறாது.
மத்தவங்களை பத்தி எனக்கு தெரியாது சார். என் பிரியாவை நான் கணேசன் தான் பாத்துக்குவேன்.
என்ன பண்ணுவ? கப்பை வச்சு புடிப்பியா?
சார்
என்ன சார்? என்னடா சார்? என் தங்கச்சியை கட்டிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு உனக்கு?
எனக்கு என்ன சார் தகுதி இல்ல?
அழகில்ல, அறிவில்ல, அந்தஸ்து இல்ல, பணம் இல்ல.
காதலுக்கு பணம் தேவையில்ல சார், மனசு இருந்தா போதும்.
பிராக்டிக்கலா பேசுறா ஃபூல். மனசு போதும். மனசு வச்சுக்கிட்டு என்னடா பண்ண முடியும்? ஒரு கிலோ அரிசி வாங்க முடியுமா? இல்ல உடம்பு சரியில்லை ஊசி போட முடியுமா? வாழ்றதுக்கு பணம் தாண்டா முக்கியம். என் தங்கச்சி வெளியே சாப்பிடணும், 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் சாப்பிடுவேன். அவ ஒருவேளை சாப்பிடுறதுக்கு நீ ஒரு மாசம் சம்பாதிக்கணும். நீ எல்லாம் எங்க வேணாலும் படுத்து தூங்குவ. ஆனா என் தங்கச்சிக்கு ஏசி ரூம் தவிர வேற எங்கேயும் தூங்கி பழக்கம் இல்லை. நீ எல்லாம் வெளியே போனா எந்த கலர் சட்டை போடணும்னு கன்ஃபியூஸ் ஆவ. ஆனா என் தங்கச்சி எந்த கலர் கார்ல போகணும்னு கன்ஃபியூஸ் ஆவ. உன்னால அவளை ஒரு மணி நேரம் கூட சந்தோஷமா வச்சுக்க முடியாது. அவ சந்தோஷமா இல்லைன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன். அதனாலதான் சொல்றேன், தயவு செய்து என் தங்கச்சியை விட்டு போயிடு.
இதை நீங்க உங்க தங்கச்சிக்கிட்டே சொல்ல வேண்டியதானே?
கேட்க மாட்டேங்கிறாடா.
அப்புறம் நான் மட்டும் இது கேட்கணும்?
நான் இத்தனை வருஷமா பாசமா வளர்த்த என் தங்கச்சி என் பேச்சை கேட்காம கையை அறுத்துக்கிட்டா. நான் உன்னை அடிச்சேன். ஆனா அந்த அவமானத்தை மறந்துட்டு நான் கூப்பிட்ட உடனே நீ வந்தேன். ஏன்னா பொண்ணுங்களை விட பசங்களுக்கு தான் சென்டிமெண்ட் ஜாஸ்தி. அதனாலதான் நான் உன்னை கேட்கிறேன். நான் பிறந்ததுல இருந்து யார்கிட்டையும் எதையும் கேட்டதில்லை. முதல் முறையா உன்கிட்ட கேட்கிறேன், என் தங்கச்சியை விட்டுரு. அவதான் என் உலகமே. என் சென்டிமெண்ட்டை புரிஞ்சுக்கிட்டு என் தங்கச்சியை விட்டுரு ப்ளீஸ்.
ஓகே பாஸ், உங்க சென்டிமெண்ட் எனக்கு புரியுது. ஆனா வெறும் சென்டிமெண்ட்டை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? அப்படியே ஒரு செட்டில்மெண்ட் போட்டு கொடுத்தீங்கன்னா நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்.
எது
செட்டில்மெண்ட் பாஸ், செட்டில்மெண்ட்.
பணம் எவ்வளவு வேணும்னு சொல்லு.
பொருள் உங்களது பாஸ், வெளியே நீங்களே சொல்லுங்க.
ஒரு 2 லட்சம்.
என்னது 2 லட்சமா? காதல்னா அவ்வளவு கேவலமா போச்சா? ஏன் குரு சார், காலையில 5 மணிக்கு அலாரம் வச்சு அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு அடிக்கிற அலாரம் மத்தவங்களுக்கு கேட்காம நிறுத்திட்டு அப்பா பாக்கெட்ல 5 10ன்னு ஆட்டைய போட்டுட்டு பைக் எடுத்துட்டு போனா பைக் பாதியில நிக்கும். சரின்னு பெட்ரோல் பங்குக்கு போய் 1/2 லிட்டர் பெட்ரோல் போடுங்க சார்னா அவன் நம்மளாம் அசிங்கமா பார்ப்பான். அந்த அசிங்கத்தெல்லாம் தாங்கிட்டு பஸ் ஸ்டாப்புக்கு வந்தா அங்க நம்மளோட பர்சனாலிட்டியா இன்னொருத்தன் நிப்பான். அப்படியே பக்குன்னு இருக்கும் நெஞ்சுக்குள்ள. அவனையெல்லாம் ஓவர்டேக் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொண்ணு முன்னாடி போய் நின்னா பின்னாடி இருந்து இன்னொருத்தன் கை வைப்பான். திரும்பி பார்த்தா போலீஸ், கேட்டா ஈவ் டீசிங்குன்பான். அந்த கேஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பின்னாடி சுத்துனா அந்த பொண்ணு, சீ பொறுக்கி ராஸ்கல் நாயே, நீ எல்லாம் அக்கா தங்கச்சி கூட பிறக்கல அப்படின்னு என்ன மட்டும் இல்லாம என் குடும்பத்தையே திட்டும். அதெல்லாம் கொஞ்சம் கூட காதுல வாங்காம கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணு மனசுல உக்காந்து அவ வாயாலேயே I love யூன்னு சொல்ல வச்சு, இனிமே நீ தான் என் உயிரு, மத்தவங்க எல்லாம் இன்னும் சொல்ல வைக்கிறதுக்குள்ள நாங்க படுறப்பாடு கேட்டா நாய் கூட கண்ணீர் வடிக்கும். தண்ணியா குடிங்க குடிங்க. கேக்குற உங்களுக்கு எவ்வளவு டயர்டா இருக்கே, அலையிற எங்களுக்கு எவ்வளவு டயர்டா இருக்கும்.
சரி, விலை எவ்வளோன்னு சொல்லு.
திரும்பவும் சொல்றேன், பொருள் உங்களது, நீங்களே விலைய சொல்லுங்க.
ஒரு 20 லட்சம். 25 லட்சம் ஃபைனல்.
திரும்பவும் சொல்றேன், இந்த 2 நோட்டு கள்ள நோட்டு.
ஏய், நாங்களும் அச்சடிச்சோம், தெரியாம வந்திருக்கோம். 2 நோட்டு தானே கள்ள நோட்டு.
இது கள்ள காதலா இருந்தா பரவாயில்ல, நல்ல காதல். அங்கிள் ஒரு 100 ரூபா கொடுங்க ஆட்டோக்கு.
எதுக்கு? எது?
அதெல்லாம் அக்கௌண்ட்ல பேசல, எடுங்க.
இந்தா.
ஹலோ, மறுபடியும் லவ் கிவ் என்கிட்ட வந்து ப்ராப்ளம் பண்ண மாட்டியே?
இது வரைக்கும் காதலுக்கு மரியாதை, இனிமேல் காசுக்கு மரியாதை. வரட்டா?